பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னும் யூனிட் செவனே முடிக்கலை. யூனிட் செவன் தான் பார்த்துட்ருக்கோம். யூனிட் செவனில் இன்னும் நமக்கு பெண்டிங் இருக்கிறது வந்து தமிழுக்கு தொடர்பு, தமிழுக்கு தொண்டு செஞ்சவங்க, தமிழ் பணி தொடர்பான பாடலாசிரியர்கள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட்டாக ஒரு த்ரீ டேஸாகவே நம்ம அதுக்கு ரிலேட்டடான லைவ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கும் அதே தான் பார்க்க போகிறோம். ஏன் வந்து இப்படி டிலே ஆகிட்டே இருக்குது, ஒரே நாளில் எல்லா நோட்ஸும் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஒரே நாளில் எல்லா நோட்ஸும் கொடுக்கலாம், பட் அதில் எந்த யூஸ்ஃபுல்லும் கிடையாது. இன்றைக்கி சண்டே வா சக் குணா, ஹாப்பி சண்டே சொல்லியிருக்கீங்க. ஏய், இன்னைக்கு தேர்ஸ்டேப்பா, என்னையே குழப்புறீங்க. ஹாய் ஹாய் சக்தி, வாங்க வாங்க வாங்க. இன்றைக்கி ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தேனே, அது பார்த்தீங்களா? என்ன போட்டிருந்தேன்? மரபு கவிஞரா? இருங்க, அப்படியே இருங்க, பார்த்து சொல்கிறேன். ம் மரபின் மைந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக எல்லோரும் மெஜாரிட்டி ஆன்சர் வந்து பாரதியாரை தான் செலக்ட் பண்ணீங்க. எனக்கு தெரியும் பாரதியாரை தான் செலக்ட் பண்ணுவீங்கன்றதுனால தான் அவர் ஆப்ஷனில் போட்டேன். ஆக்சுவலாக ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முடியரசன். இன்றைக்கி அதுக்கு ரிலேட்டடாக தான் வீடியோ போட போகிறேன். ஏன்னா முடியரசன் தான் வரார் இன்றைக்கி டாப்பிக்கில். ஏற்கனவே நம்ம பார்த்து யாருன்னா தேவநேய பாவாணர் பார்த்துட்டோம். ம் ஆமாம் சக்தி, முடியரசன் தான். தேவநேய பாவாணர் பார்த்தாச்சு, ஜியு போப் பார்த்தாச்சு, பாவலரேறு பெருஞ்சித்திரனார், நெக்ஸ்ட்டு பாரதிதாசன் பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா இன்றைக்கி பார்க்க போகிறது முடியரசன். முடியரசன் பார்த்துட்டு இந்த டைம் இருந்துச்சுன்னா, முடியரசன் யாரோ ஏதோ மெசேஜ் போட்டிருக்காங்க, யாருன்னு தெரியல. லைவுக்கு வந்தோடனே தான் போடுவாங்க. இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் கேட்குறாங்க பாருங்க. நம்ம இந்த மொபைல் நம்பர் ஷேர் பண்ணுறது இந்த பிடிஎஃப்காக என்னென்ன மெசேஜ் அனுப்ப முடியுமோ எல்லா மெசேஜும் அனுப்புகிறாங்கப்பா இவங்கெல்லாம். ஓகே, நம்ம பார்க்கலாம். லாஸ்ட்டாக வீரமாமுனிவர் பார்த்தோம். வீரமாமுனிவருக்கு அப்புறம் ஒரு ரெண்டு பேர் பார்த்தோம். அதுக்கப்புறமா வேறு வேறு பிடிஎஃப்ல நேற்று பார்த்தோம். இன்றைக்கி ஆக்சுவலாக நான் பிளான் வச்சுருக்கிறது யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடியரசன். அதுக்கப்புறமா நம்ம காய்தே மிலாத் வந்து எப்படி பார்க்கலாம்னா நம்ம புக்லேயே பார்த்துடலாம். நான் புக்கு டவுன்லோட் பண்ணி தான் வச்சுருக்கேன், நம்ம புக்கில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு முடியரசன். முடியரசன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான். என்ன பாட்டு அவர் எழுதியிருக்காரு? இவர் வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். அப்படி சொன்னோன்னே எல்லாருக்குமே தெரியும் முடியரசன் அப்படின்னு சொல்கிறத விட முடியரசன் பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர், இயற்பெயர் அப்படின்னா பெற்றோர் வச்ச பெயர் தான் இயற்பெயர். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா துரை ராசு. இவருடைய ஊர் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருந்திருக்காரு. மதுரைக்கு அடுத்துள்ள பெரிய குளம். இவங்களுடைய பெற்றோர் யாருன்னா சுப்ராயலு. சுப்புராயலு அப்படின்னும் போதே தெரியுது இவர் கண்டிப்பாக ஒரு தெலுங்கு சம்பந்தம், அதாவது தெலுங்கு பேசுகிற ஒரு மக்களாக தான் இருந்திருப்பாங்க. சீதா லக்ஷ்மி. நெக்ஸ்ட்டு காரைக்குடி மீனாட்சி சுந்தரம் உயர்நிலை பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். இவரும் ஒரு தமிழ் டீச்சராக இருந்து அதுக்கப்புறமா தான் பாடல் ஆசிரியராக மாறியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய சிறப்பு பெற்றிருக்காரு. தந்தை பெரியாரிடமும் அறிஞர் அண்ணாவிடமும் நெருங்கி பழகியவர் அப்படின்னும் போது அந்த காலத்தில் இருந்திருக்கார் இவர், அவங்களுடைய காலத்தை சேர்ந்தவராக இருந்திருக்காரு. இவர் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானுமே சாதி மறுப்பு திருமணம் தான் செய்து கொண்டேன்ப்பா. தமது அப்போ என்னை பற்றியும் நானும் ஒரு பெரிய ஆளானதுக்கப்புறம் என்னை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது இப்படி தான் கொடுப்பாங்களா, கொடுத்தா நல்லாயிருக்கும். தமது மறைவின் பொழுது எந்த ச சடங்குகளும் வேண்டாம். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத அன்வான்டான விஷயம். நமக்கு எது எது தேவை? ஃபஸ்ட்டு இவருடைய இயற்பெயர் என்ன? துரைராசு. இவருடைய ஊர் என்ன? மதுரை அப்படின்னு சொல்லிட்டு குணா கொண்டே சிரிப்பு வந்துடும். ம் என்ன நானே கலாய்ச்சிட்டேன்னா. நெக்ஸ்ட்டு சிறப்பு பெயர்கள் பார்க்கலாம். இவருடைய சிறப்பு பெயர்கள் நிறைய இருக்குது, நிறைய நிறைய இருக்குது. நமக்கு காமனாக தெரிஞ்சது வந்து பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அப்புறமா த திராவிட நாட்டின் வானம் பாடி, தமிழ்நாட்டின் வானம் பாடி அப்படின்றது நமக்கு தெரியும் காமனாக. இது நம்ம நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். பட் நமக்கு தெரியாத நிறைய பேர் வந்து இவருக்கு இருந்திருக்கு. என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய சிறப்பு பெயர்கள் யார் அவர்? அதாவது முடியரசனுடைய சிறப்பு பெயர்கள் கவியரசு. இப்படி கவியரசு அப்படின்னு சொல்லிட்டு இவரை பாராட்டினவர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார். நமக்கு போர்ஷன்ல இவரும் இருக்காரு, குன்றக்குடி அடிகளாரும் நமக்கு போர்ஷனாக இருக்காரு. சங்கப்புலவர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பாராட்டினவரும் குன்றக்குடி அடிகளார் தான். திராவிட நாட்டின் வானம் பாடி, தமிழ்நாட்டின் வானம் பாடி அப்படின்னு சொல்லிட்டு முடியரசனை பாராட்டினவர் அறிஞர் அண்ணா. வீர கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இன்னொரு ஒரு பேர் இருக்கு. நம்ம நம்பர்ஸ் போட்டுட்டே வரலாம். நாலு அஞ்சு ஆறு. ம் நெக்ஸ்ட்டு பாவரசர். பா அப்படின்ற வார்த்தை ஏன்னா அந்த அந்த நடை வந்து பாவால் ஏற்றுன நடை மாதிரி இருக்கும் அவங்க எழுதுகிற செய்யுள் பாடல்கள். அதனால அந்த பா அப்படின்றது நிறைய இடத்துல வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. பாவரசர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பாராட்டினவர் யாரு அப்படின்னா மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற தேவநேய பாவாணர். ஓ, அவரே பாவாணர் தான். அவரு இவரை பாவரசர் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருக்காரு. இது கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாவாணர் பாவரசர் அப்படின்னு சொல்லிட்டு முடியரசனை புகழ்ந்திருக்காரு. பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு. தந்தை பெரியாரே ஒரு பகுத்தறிவாளர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும்ல. அவங்கவுங்க பேருக்கு ரிலேட்டடாக வச்சுருக்காங்க. கவிப்பேரரசர் அப்படின்னு சொல்லிட்டு திரு மு கருணாநிதி ஐயா அவர்கள் வச்சுருக்காங்க. ர இரண்டாம் புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பேர் இருக்குது. ஆனால் அது யாரால இவரை புகழ்ந்த பெயர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பாவேந்தர் வழித்தோன்றல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு சிறப்பு பெயர். கவி மாமன்னர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு சிறப்பு பெயர். கவி சிங்கம் எவ்வளோ பேர் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. இருபதாம் நூற்றாண்டின் இமய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சிறப்பு பெயர்.
தமிழ் தவம் கொண்ட தலைமை கவிஞர். இது எல்லாத்தையும் நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான். இது இதுக்குன்னு தனித்தனி வீடியோ போடணும். அப்போ தான் வந்து நல்லா மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகும். இப்போ இன்னைக்கு ஒரு நாள் நம்ம டீச் பண்ணுறோமா, இதோட நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த டாபிக் உள்ளே போயிடுவோம். திருப்பி ரிவிஷனுக்குன்னு ஒரு தடவை வருவோம், திருப்பி டெஸ்ட்டுக்குன்னு வருவோம். அந்த மாதிரி அதை ஒரு மூணு தடவை நாலு தடவை படிக்கிறத விட நிறைய தடவை படிக்கணும். தன்மான கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு முடியரசனுக்கு இன்னொரு ஒரு பெயர் இருக்குப்பா. தன்மான கவிஞர் புதுசாக இருக்குல்ல, ரொம்ப ரோஷக்காரராக இருப்பாரோ. நெக்ஸ்ட்டு தமிழிசை பாவலர், மரபின் மைந்தர். ஸோ இந்த மரபின் மைந்தர் இதை தான் வந்து இன்னைக்கு நான் நம்ம சேனலில் போஸ்ட்டாக போட்டிருந்தேன். மொத்தம் இவருக்கு சொல்லப்படுற சிறப்பு பெயர்கள் பதினேழு சிறப்பு பெயர்கள் இருக்குது. கவியரசு, சங்கப்புலவர், தமிழ்நாட்டின் வானம்பாடி, திராவிட நாட்டின் வானம்பாடி, வீர கவிராயர், பகுத்தறிவு கவிஞர், பாவரசர், கவிப்பேரரசர், இரண்டாம் புரட்சி கவிஞர், பாவேந்தர் வழித்தோன்றல், கவி மாமன்னர், கவிசிங்கம், இருபதாம் நூற்றாண்டின் இமய கவிஞர், தமிழ் தவம் கொண்ட தலைமை கவிஞர், தன்மான கவிஞர், தமிழிசை பாவலர், மரபின் மைந்தர். ஸோ இவ்வளோ சிறப்பு பெயர்கள் இவருக்கு இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய படைப்புகள். அதாவது இவருடைய படைப்புகள், இந்த பாவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாவைன்ற வார்த்தை நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார்கிட்ட கூட கேள்விப்பட்டிருப்போம். பாவிய கொத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பார். அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வச்சு கன்ஃபியூஸ்ட் ஆகிடக்கூடாது. இவருடைய படைப்புகள், இவர் யார், இவர் முடியரசன். இவர் என்னெல்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னா முடியரசன் கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு பரிசு அவங்க வந்து தொகுத்து எடுத்திருப்பாங்க. அதை தான் வந்து அப்படி நான் ஷார்ட்டாக எழுதியிருப்பேன். நெக்ஸ்ட்டு காவிய பாவை, கவியரசில் முடியரசன், தமிழ் இலக்கணம், வீர காவியம், இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பாடும் குயில்கள் பாடும் குயில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு, பாடும் குயில்கள் பாடும் குயில், நெஞ்சு பொறுக்கவில்லையே இது கேள்விப்பட்டிருப்போம், புக்லேயே இருக்குது. தமிழ் முழக்கம் இது கேள்விப்பட்டிருக்கோம், இதுவும் புக்லேயே இருக்குது. மற்றபடி புதியதொரு விதி செய்வோம், இதுக்கு ரிலேட்டடாக டென்த்துலேயும் சாரி சாரி சிக்ஸ்த்து இல்லைன்னா செவன்த் புக்கில் ஒரு பாட்டே இருக்குது. மனிதனை தேடுகின்றேன், நெஞ்சில் பூத்தவை, ஞாயிறும் திங்களும், வள்ளுவர் கோட்டம், தாய்மொழி காப்போம், மனிதரை கண்டு கொண்டேன், காப்பியம், ஊன்றுகோல். ஸோ இவருடைய படைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. நிறைய எழுதியிருக்காரு, இவ்வளோ இவ்வளோ அப்படின்ட்டு இல்லை. கவியரசு முடியரசன், ஆமாம் ஆமாம் அவர் தான்ப்பா. குரலரசன். சார்லஸ் ஸ்கூல், யாருங்க நீங்கள்? ஹாய். ஓ, ஸ்கூல்ல இருந்துட்டு லைவ் பார்க்குறீங்களா? இன்னைக்கு தான் லீவ் ஆச்சே. ஓகே, பூங்கொடி அப்படின்றது இவருடைய இன்னொரு ஒரு படைப்பு. வீரகாவியம் இவருடைய படைப்பு. வாழ்க்கை வரலாறு நூல், சீர்திருத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய படைப்புகள் அதுவுமே நிறைய இருக்குது. இவர் நிறைய எழுதியிருக்காரு. அதனால தான்ப்பா இவருக்கு இவ்வளோ சிறப்பு பெயர்கள் இருக்குது. இவருக்கு அப்படின்னு பர்டிகுலராக சொல்லப்படுற சிறப்புகள் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவர் தமிழில் பிற மொழி கலப்பதை வன்மையாக கண்டித்தார். ஸோ இது ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்காங்க, தனியாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்கன்ற போது அப்போ அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையும் வாழ்ந்திருக்காரு. வாழ்நாள் முழுக்க தமிழ் வந்து பிற மொழி கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காரு. இவரின் கவிதைகளை சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டது. அப்போது யாருடைய கவிதைகளை சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டால் முடியரசன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் தெரியணும். இவரது படைப்புகள் தமிழக அரசால் இர இரண்டாயிரம் ஆண்டு நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. அது என்ன நாட்டுடைமை ஆக்கப்பட்டது அப்படின்னா வெளியிட்டிருப்பாங்க, யார் வேணாலும் படிக்கலாம். இப்போ புத்தகத்துலலாம் வெளியிடுறாங்கல்ல, அதெல்லாம் ரெண்டாயிரத்துலேருந்தே வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து அதுவும் அதே தான் கண்டினியூஸாக. அறிஞர் அண்ணா இவரை தமிழ்நாட்டு வானம் பாடி நம்ம மேலே பார்த்தோம்னா அதே தான். பரம்பு மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளார் இவருக்கு கவியரசு, அப்போ குன்றக்குடி அடிகளார் தான் கவியரசன் பட்டம் கொடுத்திருக்காரு. பாரதிதாசனால் என் மூத்த வழி தோன்றல் எனக்கு பின் கவிஞன் என்று பாராட்டப்பட்டவர். பாரதிதாசன் என் மூத்த வழி தோன்றல் எனக்கு பின் கவிஞன். நம்ம பாரதிதாசன் பத்தின ஒரு குறிப்பு பார்த்தோம்ல, அப்போ வந்து நம்ம இதை பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கே, முடியரசன் இவருடைய மாணவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது தானே? எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆ அந்த இருக்கு பாருங்க. பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர் அப்படின்னு சொன்னவர் முடியரசன். முடியரசனை இவருடைய பாராட்டியிருக்காரு, நம்ம பார்த்தோம்ல. முடியணும் நமக்கு போர்ஷன்ல இருக்காங்க. ஸோ இப்போ முடியரசன் பற்றி பார்த்தோம். அடுத்து நம்ம போக போகிற டாபிக் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு இப்போ பாரத ரத்னா அது மாதிரி கொடுக்குறாங்களா, ஆஸ்கார் இந்த மாதிரி அவார்டு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குழுவாக இருக்கும் சாகித்ய அகாடமின்னு சொல்லிட்டு. அந்த குழுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கும்ல, அந்த இடத்துலேருந்து கொடுக்குறதா தான் பொதுவாகவே இந்த சிறுகதை பாடல் இதுக்கெல்லாம் மட்டும்தான் சாகித்ய அகாடமி விருது கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு குழுவாக இருக்கும் அதுவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் இவருடைய காலம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் இயற்பெயர் கல்யாண சுந்தரம். இப்படி சொல்கிறதை விட மக்கள் கவிஞர் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். இவருடைய பாடலும் வந்து துன்பம் வெல்லும் கல்வி. கரெக்டாக லைவ் போடும்போது தான் ஃபோன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் என்னை ஃபோன் பண்ணி என்ன பண்ணுற சாப்பிட்டியா என்னெல்லாம் கேட்டதே கிடையாது. லைவ் போடும்போது ஒரு கால் ஒன்று பண்ணிடுவாங்க எங்கள் வீட்டில். ம் எல்லாருமே அப்படிதான்ப்பா. நல்லா நார்மலாக இருக்கும் போதெல்லாம் யாரும் ஒரு பையன் ஃபோன் பண்ண மாட்டுறாங்க, ஏதாவது ஒரு வேலைனா தான் பண்ணுறாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இவருடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை அது பேர்லேயே தெரியும், அது கண்டிப்பாக அது அவருடைய ஊராக தான் இருக்கும்னு சொல்லிட்டு. இவருடைய பெற்றோர் அருணாச்சலம் விசாலாட்சி அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை அப்படின்ற வட்டத்தை சேர்ந்தவர். இவருடைய பிறப்பு, அதாவது இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் தான். அச்சிச்சோ, அப்போ ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துட்டாரா?
முப்பதுலேருந்து ஐம்பத்தி ஒம்போதுனா அப்போ நாற்பது, இருபத்தி ஒம்பது வயசுலேயே இறந்துட்டாரு. இது கரெக்டான டீட்டெயில்ஸான்னு சொல்லிட்டு யாராவது கொஞ்சம் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்களேன் இவருடைய காலம். சக்தி குணா யாராவது லைவ் பார்க்குறவங்க யாராவது கூகுளில் போய் கொஞ்சம் பாருங்களேன். குறளரசன் இவருடைய காலம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வெறும் இருபத்தி ஒம்பது வயசு தான் காட்டுது. ம் சரி பார்ப்போம். நெக்ஸ்ட் இவருடைய சிறப்பு பெயர் மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர் அப்படின்னு உடனே பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன் ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசு பாவேந்தர் விருது வழங்கியது. அப்போ இவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு விருது கிடைச்சதா? அச்சிச்சோ பாவம் இல்லைப்பா, ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துட்டு இருக்கிறாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு ஒரு ரெகக்னைஸ் கிடச்சிருக்கு பாருங்க. அதுவும் அவர் வாழும்போது கூட கிடைக்கல. அவர் வாழ்ந்து முடிஞ்சு ஒரு இருபது இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறமா இவருக்கு பாவேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது கிடைச்சிருக்கு தமிழக அரசு மூலமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கவிஞருடைய பாடல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டன. அப்போது அவர் வாழ்ந்து இறந்து இறந்ததுக்கு அப்புறமே ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறமா தான் இவருடைய பாட்டுகள் எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டது. பாவம் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பார்ல, எவ்வளோ என்ன சொல்லனே தெரியல. ஜோதி மலர் ஹாய், வாங்க வாங்க. என்ன நீங்கள் உங்களை காணவே காணும். லைவ் பார்த்தா கூட ஒரு மெசேஜ் போடுறதே இல்லை. இப்போ இவருடைய பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அப்போ இவருக்கு கிடைச்ச விருது, இவருடைய பாடல் நா நாட்டுடைமையாக்கப்பட்டது எல்லாமே இவர் இறந்ததுக்கு அப்புறமா தான். நல்லா இருக்கேன் ஜோதி மலர், நீங்கள்? சரி சரி, ஓகே ஓகே. நானுமே வேலைக்கு போகணும் தான். நிறைய ஸ்கூல்லேருந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது, பட் போக முடியலை. ஃபிஃப்டி நைன் தான் இல்லை குரலரசன், கரெக்டு தான். மல்லிகா திருமால் வணக்கம். ஓகே, கல்யாண சுந்தரம் அவர்களின் பண் பரிமாணங்கள் அப்படின்னா இவருக்குள்ளே இருக்க நிறைய பரிமாணங்கள், மல்டி டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவோம்ல, அதுதான் வந்து தமிழில் பண் பரிமாணங்கள் சொல்லுவோம். இவர் ஒரு விவசாயி, மாடு மேய்ப்பவர், வியாபாரி, உப்பள தொழிலாளி, தண்ணீர் வண்டிக்காரர், டிரைவர், அரசியல்வாதி, பாடகர், நடிகர், நடனக்காரர், கவிஞர். இவ்வளோ இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அவர் வாழ்ந்த வாழ்க்கையில் அவருக்கு ஒரு ரெகக்னைஸ் இல்லை பாருங்களேன், பாவம் இல்லை, எவ்வளோ விஷயங்கள் இருந்து தெரிஞ்சும். ம் பொது உடைமை கருத்துக்களை திரைப்பட பாடலில் புகுத்தியவர். முதல் பாடல் நல்லதை சொன்னா நாத்திகனா அப்படின்னு சொல்லிட்டு பழைய காலத்தில் ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டு. பட்டுக்கோட்டையார் பாடல் எழுதிய முதல் படம் படித்த பெண். ஓகே, கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பாண்டிச்சேரி சென்று பாவேந்தர் பாரதிதாசனிடம் தமிழ் பயின்றார். ஐம்பத்தி ஒம்போதுல இறந்திருக்காரு. ஐம்பத்தி ரெண்டுல போய் பாரதிதாசன் கிட்ட தமிழ் கத்துக்கிட்டு இருக்காரு. நடுவுல இருந்த அந்த ஏழு வருஷம் கேப்ல இவர் ஏதோ பெருசா செஞ்சிருக்காரு. எனது வலது கை அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசனால் புகழப்பெற்றவர் இவர்தான். பாரதிதாசன் நடத்திய குயில் இதழில் உதவியாளராக பணியாற்றினார். அவர் கோட்டை நான் பேட்டை என வேடிக்கையாக சொன்னவர் உடுமலை நாராயண கவி. ஓகே, இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்த்தோம்? நான் இன்னைக்கு என்ன ஒரு பிளான் வச்சுட்டு வந்தேன்னா, நம்ம இந்த மூணு Notes வந்து இப்படி கொடுத்துட்டு ஒரு காய்தே மிலாத் பற்றி நம்ம புக்லேயே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக்கை எடுத்துகிட்டு வந்து என்னோட வாட்ஸ்அப்புக்குள்ளே வச்சுருக்கேன். புக்குள்ளே போய் பார்த்துடலாம். காய்தே மிலாத் லெசன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செவன்த்து புக்கில் தான் இருக்குது. நம்ம அதுலேருந்து நம்ம Notes எடுத்து தனியாக ஒரு இதில் பார்க்குறத விட நேரம் நம்ம போயிட்டு கண்ணியமிகு தலைவர் தான் நினைக்கிறேன். நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேஜ் நம்பர் போட்டிருக்கு. அதிலே போய் பார்த்துட்டு வந்துடலாம். அவ்வளோ தூரமாக போயிடுச்சு, நானே ரொம்ப போயிட்டேன்னு. நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இவர் தான்ப்பா அவர். இது நிறைய இருக்குப்பா இந்த விஷயம் இந்த புக் விஷ் புக்கில். இப்படி எப்படி சொல்கிறது, நீங்கள் யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த புக்கு ஃபுல்லாக படிங்க. கண்ணியமிகு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய இன்னொரு பெயர் காய்தே மிலாத்துடைய சிறப்பு பெயர் கண்ணியமிகு தலைவர் அப்படின்றது இந்த லெசன் மூலமாக தெரிய வருது. அப்புறமா அந்த லெசனுக்குள்ளே போய் பார்ப்போம், என்னென்ன விஷயங்கள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்றது வரைக்கும் பார்ப்போம். இவர் வந்து விடுதலை போராட்டத்தில் அவரை முழுமையாக ஈடுபட்டு கொண்ட காலம் அது. காந்தியடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கம், அவர் ஒத்துழையாமை இயக்கம் வந்து நடத்தினாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு நிறைய ஒரு பெரிய பங்கு இவர்கிட்ட இருக்கு. இவர் தான் வந்து இளைஞர்களை கொண்டு போய் நம்ம அதில் கலந்துக்கணும், நமக்கு விடுதலை உணர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணவர் இவர் தான். அப்போது இளைஞர் ஒருவர் திருச்சி தூயவளான கல்லூரியில், அவர் தான் இவர். இவரை பற்றி தான் லெசன் ஃபுல்லாக யாரையோ ஒருத்தவங்களை சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே வருவாங்க. காந்தியடிகளின் வேண்டுகோள் அவருக்கு தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது. தமது கல்வியை விட, அதாவது படிக்கணும் அப்படின்றத விட நமக்கு நா நம்ம நாட்டுக்கு விடுதலை வேணும் அப்படின்றதுல ரொம்ப குறிக்கோளாக இருந்து நம்மளுடைய விடுதலை இயக்கத்துல இவர் கலந்துக்கிட்டார். எளிமையின் சிகரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க, அது நமக்கு தேவையில்லாதது. இவருடைய ஆடம்பரமற்ற திருமணம், இவருடைய மொழி கொள்கை, நம்ம வேணா என்னையா இது முருகா இதெல்லாம் யார், நாட்டுப்பற்று கொள்கை, இதெல்லாம் தான் நமக்கு தேவை. இவருடைய நேர்மை, இவருடைய திருமண வாழ்க்கை வந்து நமக்கு மோஸ் மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க. நம்ம இவருடைய மொழி கொள்கையும் நாட்டுப்பற்று, அதுக்கப்புறமா இந்த தெரிந்து கொள்வோம் தெரிந்து தெளிவோம்லாம் பார்க்கலாம்.
இந்தியா விடுதலை பெற்ற பிறகு அரசியல் நிர்ணய சபைய கூட்டத்தில் நாட்டின் ஆட்சி மொழி குறித்த விவாதம் நடைபெற்றது. மிகுதியாக மக்கள் பேசும் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றனர் சிலர். பழமை வாய்ந்த மொழியையே ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தனர் வேறு சிலர். ஓகேங்களா? அப்போ இதை என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பார்க்கலாம். பழமையான மொழிகளிலே ஒன்றை தான் ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொன்னவர் இவர் தான். இன்னமும் விரைவாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட மொழிகள் தான் இந்த மண்ணிலேயே முதல் முதலாக பேசப்பட்ட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் விவாதம் நடக்கும்போது அதை இவர் சுட்டி காமிச்சு சொல்லியிருக்கார். நாட்டுப்பற்று அப்படி என்ன இவருக்கு நாட்டுப்பற்று இருந்திருக்கு, அரசியல் பொறுப்புகள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக இருந்திருக்கும். இவ்வளோ பெரிய மனுஷனை நம்ம புக்கில் கொடுத்து நமக்கு அதை போர்ஷனாக கொடுத்துருக்காங்கன்னா நம்ம வந்து இதை வந்து ஏதோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து நம்மளை நினைக்கிறாங்க. அதனால நம்ம படிக்கலாம். அந்த தலைவரின் உள்ளத்தில் எப்போதும் நாட்டுப்பற்று மேலோங்கி இருந்தது. இங்கே அந்த இவர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கடைசியாக தான் இத்தகைய சிறப்புக்கெல்லாம் உரியவர் யார் அப்படின்னு சொன்னவர். ஆக்சுவலாக இந்த லெசன் வந்து நான் ஸ்கூலில் கிளாஸில் எடுக்கும்போது என் பசங்கெல்லாம் வேணாம் மேம், அப்படி யார் அவர்னு எனக்கு தெரிய தேவையில்ல அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்துட்டாங்க. இப்போ நமக்கு வந்து இதை வந்து போர்ஷன் நம்ம படிக்கிறோம். இந்த பசங்க சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து எப்படி சொல்கிறதுன்னா தமிழே பிடிக்காது அந்த பசங்களுக்கு. தமிழை நம்ம சொல்லி கொடுக்குறது அது ஏதோ வேறு லாங்குவேஜ் அவனுங்க படிக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். அதெல்லாம் இந்த லெசனுக்கெலாம் அவனுங்க தூங்கவே தூங்கிட்டானுங்க. நான் கூட்டு போயிட்டு கிரவுண்டில் நிற்க வச்சு எடுத்தேன். அப்பயாவது தூங்காமல் கேட்குறானுங்களா பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு போர் அடிச்சுது அவனுங்களுக்கு. அந்த தலைவரின் உள்ளத்தில் எப்போதும் நாட்டுப்பற்று மேலோங்கி இருந்தது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இதெல்லாம் நோட் பண்ண வேண்டிய விஷயம். இயர் வந்திருக்குன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு போர் மூண்டது. அப்போது தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து அந்த தலைவர் அப்போதைய முதன்மை அமைச்சர் ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதினார். அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? அவர் தான் காய்தே மிலாத் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இவரது இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில். ஆனால் மக்கள் அவரை அன்போடு காய்தே மிலாத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காய்தே மிலாத் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி. அப்போ காய்தே மிலாத் என்ற சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி அப்படின்றது பொருள். தமிழக அரசியல் வானில் தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காய்தே மிலாத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொன்னவங்க யாரு அப்படின்னா அறிஞர் அண்ணா. அதாவது ஒரு ஒளிக்கதிரா இருக்காரு. இவ்வளோ பெருசா நாங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியாது, ஷார்ட்டா எதனா ஒன்று சொல்லுங்க அப்படின்னா அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர் தான் இவர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை சொன்னவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது. அவர் நல்ல உத்தமமான மனிதர். அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்ட்டு இவரை சொன்னவர் யாரு அப்படின்னா தந்தை பெரியார்.
திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி நிறுவினார். ம் பார்க்கலாம் சக்தி, பார்க்கலாம். இங்கே கொடுத்துருப்பாங்க. ஆ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, கல்வி பணின்று. இவருடைய அரசியல் பொறுப்புகள் காகிதம் இம்பார்ட்டண்டான விஷயமே இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இவருடைய பெயர் வந்து, இவருக்கு உண்மையான பெயர் இஸ்மா முகமது இஸ்மாயில். இவருக்கு ஏன் காய்தே மிலாத் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்ததுன்னா, இவர் ஒரு அதுக்கு வந்து சமுதாய வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஆஹ் இருளை அகற்ற வந்து ஒளிக்கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பாராட்டினவர் அறிஞர் அண்ணா. இவர் ஒரு நல்ல மனிதர், உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பாராட்டினவர் தந்தை பெரியார். இவருடைய அரசியல் பொறுப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காய்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை அப்போது சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றினார். சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றினார். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க குழு உறுப்பினராகவும் பணியாற்றியிருக்காரு. அதான் அந்த இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி அந்த சட்டம் வந்து இதுதான், இப்படி தான் ரூல்ஸ், இதுதான் ரெகுலேஷன், இதுதான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த டைம்ல இவர் இருந்திருக்கார். இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளில் இருந்து மக்களுக்கு தொண்டு செய்தார். இவருடைய கல்வி பணி, கல்விதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப நிறைய கல்வி நிறுவனங்களை உருவாக்குனாரு. அதான் இங்க சக்தி சொல்லியிருக்காரு பாருங்க, அதே தான் இவரும் இங்கேயும் இருக்கு. திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரியும், கேரளாவில் ஃபரூக் கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே தொடங்க இவர் தான் காரணமா இருந்திருக்கார். ரொம்ப எளிமையான ஒரு மனிதராக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் மிக சிறந்த தொழில்துறை அறிவு பெற்றிருந்தார். இவருடைய தொழில்துறை அனைத்து தலைவர்களாலும் பாராட்ட பெற்றவர் இவர் தான். ரொம்ப எளிமையின் அடைய அடையாளமாக இருந்தாருக்காரு. இங்க என்ன எளிமை எளிமையின் அடையாளமாக இவர் மட்டும்தான் இருந்திருக்காரா? இன்னொரு ஒரு ரொம்ப முக்கியமான ஒருத்தர் இருக்காரு, அது யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம் கமெண்ட்ல. எளிமையின் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை தான் சொல்லலாம். அது யாரு? டக்குன்னு நம்ம மைண்ட்ல அவர் பேர் தான் வரும். அக்கா இது எந்த கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக இது செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்க கண்ணியமிகு தலைவர். இந்த இப்போ நடத்திட்டு இருக்க லைவ் வந்து T N P S C group two group ஃபோருக்கான live போயிட்டுருக்கு. அதில் யூனிட் செவனில் இருக்க போர்ஷனில் ஒரு டாபிக் வந்து காய்தே மிலாத், அதனால அந்த டாபிக் பார்த்துட்ருக்கோம். சக்தி ஆ வந்துச்சு பார்த்தீங்களா? காமராஜர் குணா சொல்லிட்டாங்க. காமராஜர் தான் எளிமையின் அடையாளம். ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன்ப்பா, அவர் மாதிரிலாம் வரவே வராது. டுவெல்த்து வேணுமா? டுவெல்த்தில் என்ன வேணும்னு சொல்லுங்கள். டுவெல்த்தில் நீங்கள் எது கேட்டாலும் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் நேராக போயிட்டு சேனலுக்குள்ளே போய் ப்ளேலிஸ்ட்டுக்கு போங்க. ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். செய்யுள் தனியாக இருக்கும், லெசன் தனியாக இருக்கும், இலக்கணம் தனியாக இருக்கும், ஒன் மார்க்ஸ் தனியாக இருக்கும், புக் பேக் ஆன்சர்ஸ் தனியாக இருக்கும், இலக்கண குறிப்புகள் தனியாக இருக்கும், புணர்ச்சி விதி தனியாக இருக்கும், நிறைய இருக்கும். ஆ அதுவுமே இருக்குது, போய் பாருங்கள். பாலாஜி மீனாட்சி சுந்தரம் டுவெல்த் ஸ்டாண்டர்டில் இருக்கார் அவர்? கல்விக்கண் திறந்தவர் அவர் தான். ஆமாம். ம் சரி, லைவ் முடிச்சுக்கலாமா? இன்றைக்கி நம்ம என்னென்ன டாபிக் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ஒரு முறை ரீகால் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம பார்த்த டாபிக் தான் காய்தே மிலாத் இவர். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த டாபிக் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடியரசன் பார்த்தோம். அதுக்கப்புறமா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பார்த்தோம். ரெண்டு பேர் தான் நான் பார்த்தோம், காய்தே மிலாத் பார்த்தோம். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தோம். எல்லாமே அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக மொத்தமாக ஒரு கன்க்ளூஷன் மாதிரி வச்சு ஒரு ரிவிஷன் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். இன்னும் நமக்கு குன்றக்குடி அடிகளார் இருக்கார் பெண்டிங்காக. அப்புறமா இந்த தமிழ் ஒலின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அப்புறம் கீவா ஜெகநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். இந்த மூணு பேர் பற்றி நான் இவர் தமிழ் ஒலியா சாரி அவர் குன்றக்குடி அடிகளார் பற்றி பார்த்தேன். நிறைய விஷயங்கள் கொடுக்கல. பட் ஏன் நமக்கு டிஎன்பிஎஸ்சி அவங்கள ஒரு போர்ஷனாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்புறமா தமிழ் ஒலி, அதே மாதிரி கீவா ஜெகநாதர் கூட நாட்டுப்புற பாடல்கள் தான் எழுதியிருக்காரு. பட் இருந்தாலும் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னும் போது நம்ம படிக்கணும், ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. யூனிட் செவனே ஒரு மாதத்துக்கு மேலே இழுத்துட்டு போயிட்டுருக்குல்ல. ஓகே, நம்ம அடுத்த அப்டேட்ஸை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு லைவில் இவங்க மூணு பேரையும் முடிச்சு விட்டுட்டு மொத்தமாக வச்சு எல்லாரையும் சேர்த்து ஒரு தடவை பார்த்துடலாம் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்ட்டு. அதுலேருந்து இம்பார்ட்டண்ட்டாக நம்ம படிக்க வேண்டியது, மனப்பாடம் பண்ண வேண்டியது என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அடுத்து ஒரு டெஸ்ட்டு போட்டுடலாம். ஓகேங்களா? டுவெல்த்தில் இருக்கா? பார்த்துடலாம். சக்தி, யாரை பற்றி டுவெல்த்தில் கேட்குறீங்க நீங்கள்? இவர் என்ன கேட்டார்? குணா மீனாட்சி சுந்தரம் தானே? ஓகே, பார்த்துடலாம். புக்கு இருக்குதான் டுவெல்த்து புக்கு. பட் அது இப்போ நான் இங்கேருந்து ட்ரைவுக்குள்ளே போகணும். ட்ரைவுக்குள்ளே போகணுன்னா அதுக்கு என் கேலரி, என் ஃபோட்டோ எல்லாம் யூடியூப்பில் ரெக்கார்ட் ஆகும். அதுக்காக தான் எல்லாத்தையும் நான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி வச்சுட்டு வீடியோக்குள்ளே போகிறேன். ஓகேங்களா? நாளைக்கு பார்க்கலாம். மெசேஜ் கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப thank you. Meenakshi Sundaram பார்த்துடலாம் சக்தி. பொதுவாகவே இந்த லெவன்த்து டுவெல்த்து புக்கில் இருக்கிற விஷயங்கள் நிறைய நிறைய கொடுத்துருப்பாங்க. என்கிட்ட டுவெல்த்து புக் இங்கே இல்லை சக்தி, இந்த இந்த மெசேஜ் கேங்கில் இல்லை. இப்போ நான் அந்த டுவெல்த்துக்கு ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் நேராக ட்ரைவ் வரைக்கும் போகணும். நம்ம மனசில் நினைக்கிறதெல்லாம் பக்கத்தில் இருந்து கேட்குற மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வருது. அதனால தான் நான் இந்த மொபைலுக்குள்ளேருந்து ஏதாவது ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாலே யோசிக்கிறேன். ஜஸ்ட்டு இந்த வாட்ஸ்அப்போடு நிறுத்திக்கிற. செவன்த்து புக் தான் இருக்குது இதுக்குள்ளே, டுவெல்த்து புக் இல்லை. சிக்ஸ்த்து இருக்குது, ஃபிஃப்த்து இருக்குது, ஃபோர்த்து, தேர்டு, இதுக்கு இடையில மல்லிகை சாமான் பொருள் வருது. அது எப்படின்னா, இப்போ நான் ஏதாவது பேசிகிட்டு இருக்கேன்னு பார்த்துக்கோங்களேன், அது கூட நான் ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தா உடனே வந்துடுது அட்வர்டைஸ்மெண்ட்டாக. அதனால தான் இந்த மொபைலுக்குள்ளே நான் எதையும் யூஸ் நோண்டக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஃபோன் லைவ் போடும் போது எல்லாமே ரெக்கார்டட் ஆகுதா? இல்லைப்பா, என் ட்ரைவில் இருக்குது, ஆனால் இதில் இல்லை, ட்ரைவ்க்குள்ளே இருக்குது. ட்ரைவுக்குள்ளே நான் நாளைக்கு உங்களுக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி கிளாஸ் எடுத்துடுறேன். நாளைக்கு நம்ம நெக்ஸ்ட் லைவில் பார்க்கலாம். Tata, bye bye. Post ரெகுலராக போஸ்ட் பாருங்கள். போஸ்ட்டில் நிறைய விஷயங்கள் ஒன் மார்க்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போஸ்ட்டு நிறைய போஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஆன்சர் வேணும் அப்படின்னா ஆன்சர் நான் மோஸ்ட்லி போட்டுருவேன். என்னைக்காவது ஒரு நாள் மறந்துட்டேன் அப்படின்னா போட முடியாது அப்படின்றத எனக்கு கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணால் போதும். நாளைக்கு நெக்ஸ்ட் லைவில் பார்க்கலாம். Tata, bye bye. Sakthi bye. Guna thank you Guna. Balaji, அப்புறமா ஜோதி மலர், குரலரசன். குரலரசன் நம்ம ரெகுலராக லைவ் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரெகுலராக. மல்லிகான்ட்டு யாரோ வந்திருந்தாங்க. சசிகலான்னு யாரோ ஒருத்தவங்க வந்து ஹை மட்டும் சொல்ல சொன்னாங்க. ஓகே, நாளைக்கு மீட் பண்ணலாம். டாடா, பாய்.